ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு ஹார்பர் பீச்சில் தான் பாருங்கள் மீன் வாங்க போனேன். நண்டு தான் கிடச்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், நண்டு இவ்வளோ ஒரு கிலோ இருந்தது. ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு இருந்ததுங்க அங்கே நான் எடுக்கும்போது. இந்த நண்டு மட்டும் தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். மீன் வாங்க முடியல வீடியோ எடுத்ததுனால. எப்பி என்ன என்னம்மா மீன் வேணுமாம்மா? ஆ, இந்த குழம்பு வச்சு தரேன் என்னம்மா. அங்கே மீன் கூட ஏலத்தில் ரொம்ப கம்மியாக தான் வந்ததுங்க. நாங்கள் மீன் வாங்க முடியல வீடியோ எடுத்ததுனால, ஏலத்தை வீடியோ எடுத்ததுனால மீன் வாங்க முடியல. மீன் ஏலம்லாம் வீடியோ எடுத்திருக்கோம், அதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நாற்பது, முந்நூற்றி தொண்ணூறு, நானூறுபா. ஏ வில மீனை கேளுங்க. வில மீன் இரநூத்தி ஐம்பது, கூடவே நூற்றி பத்து. செல்லாக நண்டு நூறு.
கனவா ரேட்டை பாருங்கள். கனவா ஏலம் போடுறாங்க, ரேட்டை பார்த்து.
ஆயிரத்தி நானூத்தி பத்து, மூணு ஆறு ஒன்பது ஒன்று பத்து.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீன் விலை, இந்த நண்டு விலை கம்மியாக இல்லை அதிகமானு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.